Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பன்னீர் ரோஜா செடியை நிலத்துல நடவு பண்ணி ரெண்டரை மாதம் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த செடி தொட்டியில் தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தது. நம்ம இந்த செடியை நடவு பண்ணும்போது வெயிலும் ரொம்ப அதிகமாக இருந்தது. பெருசாக எந்த பராமரிப்பும் கொடுக்காம தான் நடவு பண்ணோம். நடவு பண்ணும்போது உரங்கள் கூட கொடுக்கல, ஜஸ்ட்டு சும்மா நடவு பண்ணோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உரங்கள் கொடுத்தோம், நல்லா மண்ணை கிளறி கொடுத்தோம், ரெண்டு வேளை தண்ணியும் கொடுத்து பராமரித்ததுனால இந்த செடி இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கு எப்படி பராமரிப்பு கொடுத்தோன்னு இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். செடியை நடவு பண்ணி ரெண்டு வாரத்தில் நல்லாவே துளிர்கள் வர ஆரம்பிச்சுது. மறுபடியும் வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால தெரிஞ்சவங்கக்கிட்ட தண்ணி ஊற்ற சொல்லிட்டு போயிருந்தோம். அவங்க தண்ணி ஊற்றாம எல்லா செடிகளுமே காயிற நிலைமைக்கு வந்துடுச்சு. இந்த ரோஜா செடி கூட இன்னும் ஒரு மூணு செடிகள் சுத்தமாக காஞ்சி போச்சு. இது காயிற நிலைமையில இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது ஒன் மந்த்து கழித்து பார்க்குறோம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பராமரிப்பு கொடுத்து ரெண்டு வேளை தண்ணி கொடுத்து கொண்டு வந்ததுனால இந்த அளவுக்கு துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. மிச்சம் மூணு செடியும் போனதை நினச்சி ரொம்ப எனக்கு வருத்தமாயிடுச்சு. ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த செடியாக இருந்தாலும் சரி, செடியை சுற்றி மண் நல்லா காற்றோட்டத்தன்மையாக இருக்கணும். அப்போ தான் வேரால் ஈஸியாக பரவ முடியும். வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும். ஒரு செடிக்கு வேர் எந்த அளவுக்கு பரவுதோ அந்த அளவுக்கு தான் செடியோட வளர்ச்சி இருக்கும். அதனால் இந்த ரோஜா செடிக்கு செடியை சுற்றி நான் நல்லா ஆழமாக தோண்டி அடியில் இருக்கிற மண்ணெல்லாம் மேலே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நம்ம கார்டன்லேருந்தே கொஞ்சம் களை செடிகளும் சேகரித்து வச்சுருக்கேன். அதையும் உரமாக போட்டேன். ஏன்னா அப்போதைக்கு என்கிட்ட வேறு எந்த உரங்களும் இல்லை, மாட்டு சாணமோ காஞ்ச இலைகளோ எதுவுமே இல்லை. அதனால தான் களை செடிகளை உரமாக போட்டேன். ஏதாவது ஒன்று நம்ம போட்டு மண்ணை லூஸாக்கி விடணும். செடிக்கு சத்தம் கிடைக்கும், வேருக்கு ஒரு காற்றோட்ட தன்மையும் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் தரையில் வளர்கிற செடிகள் இருந்ததுன்னா நல்லா மண்ணை இந்த மாதிரி கொத்தி கொடுத்துட்டு வேறு உரம் போடாட்டி கூட பரவாயில்ல, காஞ்ச இலைகளை சுற்றி போட்டு நல்லா கொத்தி கொடுங்க. அப்போ தான் அந்த செடிகளால் செழிப்பாக வளர முடியும். இதே இது நம்ம தொட்டியில் வளர்த்தோன்னா ஒரு மண்கலவை தயாரித்து செடியை நடவு பண்ணிடுவோம், அது காற்றோட்டத்தன்மையாக இருக்கும். ஆனால் மண்ணில் வளர்கிற செடிகளை இந்த மாதிரி தான் நம்ம வளர்க்கணும். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க மண்ணில் வளர்கிற செடிகளுக்கு என்ன மாதிரி பராமரிப்பு கொடுக்கணும்னு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மண்ணில் செடி வளர்க்குறேன். அதனால தான் இந்த செடிக்கு என்ன பராமரிப்பு கொடுத்தோங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோவாகவே கொடுக்குறேன். நம்ம இந்த மாதிரி தோண்டி எடுக்கிறதுனால அடியில் உள்ள மண் மேலே வரும், மேலே உள்ள மண் அடிக்கு போகும். செடிக்கு துளிர்களும் நல்லா வேகமாக வரும். இப்போ நல்லா நீட்டாக பெரிய பாத்தி கட்டியிருக்கோம். இந்த மாதிரி பாத்தி கட்டி தண்ணி ஊற்றுறப்ப தான் நிறைய தண்ணி ஊற்ற முடியும். காலையிலையும் சாயந்தரமும் தவறாமல் தண்ணி ஊற்றிடுவேன். அந்த துளிர் வர்றதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக வருது பாருங்கள்.
இப்போ நம்ம காஞ்ச வேப்பிலையை வச்சு மல்ச்சிங் பண்ண போகிறோம். இதனால் பல நன்மைகள் செடிக்கு கிடைக்குது. அதிக வெயில் வந்து மண்ணை தாக்காது. அதனால் மண்ணில் ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை எப்போவுமே நிலவும். இந்த வேப்பிலையும் நல்லா மக்கி செடிக்கு உரமாகவே சேர்ந்துடும். வேருக்கு அந்த வேர்க்கரையான்கள் மாதிரி பூச்சிகள்லாம் தாக்காது. இப்போ நம்ம ரோஜா செடி நல்லா பச்சை பசேல்னு வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட மல்ச்சிங் எந்த அளவுக்கு மக்கி போய் கிடக்கு பாருங்க. இன்னொரு பத்து நாளில் நல்லா மக்கி மண்ணோட மண்ணாக கலந்துரும். நீங்களும் உங்கள் வீட்டு செடிகளுக்கு தொட்டி செடிகள்னாலும் சரி, நிலத்துல வளர்கிற செடிகள்னாலும் சரி, மல்ச்சிங் போட்டே வளருங்க. மறுபடியும் ஒரு பத்து நாள் கழித்து வெங்காயத்தோலை உரமாக கொடுக்க போகிறோம். நம்ம போட்ட மல்ச்சிங் எல்லாமே மண்ணோட மண்ணாக கலந்துருக்கு பாருங்கள். மண்ணை இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக எடுத்துட்டு வெங்காயத்தோலை போட்டு மூடி விட்டுட்டேன். இந்த வெங்காயத்தோலை மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணில் ஒரு காற்றோட்டத்தன்மை ஏற்படும். வெங்காயத்தோல்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த வெங்காயத்தோலை கொடுத்த அப்புறம் தான் துளிர்கள் வந்து ரொம்ப வேகமாக வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி போட்டு நல்லா மூடி விட்டுடலாம். வெங்காயத்தோல் வந்து ஈஸியாக எல்லார் வீட்லேயுமே கிடைக்கிற ஒரு உரம் தான். இதை மக்க வைக்கணுன்னுலாம் அவசியம் கிடையாது. அப்படியே போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நாள்லலாம் நல்லா மக்கி மண்ணோட மண்ணாக உரமாக சேர்ந்துடும். இப்போ நம்ம ரோஜா செடி நல்லா வேகம் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. பன்னீர் ரோஜாவில் பல வகைகள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த வகையில் நம்மக்கிட்ட ஒரு செடி தான் இருக்குது. அதனால் பதியம் போட்டு இன்னொரு செடி உருவாக்கலாம்னு நினச்சி பதியம் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த லேயரிங் மெத்தடில் பதியம் போட்டால் ஈஸியாக வேர் விழுந்துருது. கத்தியை வச்சு கொஞ்சம் சுரண்டிட்டு பதியம் போட்டோன்னா பதியம் சக்ஸஸ் ஆயிடுது. நம்ம சேனலில் கோதுமை கரைசல், வாழைப்பழ கரைசல், வேர்க்கடலை கரைசல்லாம் செய்து வீடியோவை வெளியிட்டிருக்கோம். அந்த வாழைப்பழ கரைசல் கொடுத்த அப்புறம் தான் செடிக்கு வந்து வளர்ச்சி வேகமாக இருக்குது. ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்குமே வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்களும் இதுவரைக்கும் வாழைப்பழ கரைசல் செய்து கொடுக்கலன்னா நம்ம வீடியோவை பார்த்து உங்கள் செடிகளுக்கும் செய்து கொடுங்க. தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு உரங்கள்லாம் சேர்த்து லூஸாக மண்கலவை தயாரிக்கிற மாதிரி நிலத்துல வளர்கிற செடிகளுக்கும் அந்த செடிகளை சுற்றி மண்ணை நல்லா கொத்தி உரங்கள்லாம் சேர்த்து மண்ணை லூஸாக்கி விடும்போது நிலத்துல வளர்கிற செடிகளுக்கும் வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.